Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, கடத்தல் பண்ணுறாங்க, ரொம்ப வந்து மக்களுக்கு வந்து எல்லா பொருளும் கம்மியாக கொடுக்குறாங்க, பொருள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் வந்து எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? அதாவது இப்போ நீங்கள் வந்து ரேஷன் கடைக்கு போகிறீங்க, உங்களுக்கு வந்து பொருட்கள் வந்து இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னே சொல்லி உங்களை வந்து இழுத்தடிக்கிறாங்க, கடைசி வரைக்கும் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி வந்து நீங்கள் வந்து அவங்க ரேஷன் கடை ஊழியர்கள் மேலே வந்து எப்படி வந்து புகார் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ, அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி டைரெக்டாக சிஎம்க்கு வந்து நம்ம வந்து தொடர்பு கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் உங்களுடைய ரேஷன் கடையில் வந்து உங்களுக்கு பொருட்கள் வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். உங்களுடைய ரேஷன் கடை வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ வந்து க்ளோஸ் ஆகும் எல்லாமே உங்களுடைய மொபைல்லே பார்த்துக்கிற முடியும். அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நாங்கள் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கடை ஊழியர்களில் வந்து நீங்கள் வந்து புகார் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு விதமாக கொடுக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா tnpds அந்த வெப்சைட் மூலியமாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகார் வந்து அளிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஃபோன் நம்பர் மூலியமாக வந்து, அதாவது கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கலாம். ரெண்டு விதமானதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து ஆன்லைனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். பொருட்கள், அதாவது ரேஷன் பொருள் வந்து ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க, அது வந்து புகார் சொல்கிறது, அது வந்து பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இது வந்து ஒரு சின்ன நியூஸ் தான் வந்துருந்துச்சு, அதை வந்து ஃபஸ்ட்டு படிச்சுவோம். ரேஷன் கடையில் அரிசி உள்ளிட்ட பொருட்கள் குறைவாக வழங்கப்படுவதாக புகார்கள் வருகின்றன. இதுபோல் இதுபோல் குறைந்து வழங்குவது பதுக்கல் மற்றும் கடத்தல் சட்டப்படி குற்றமாகும். இது போன்ற செயல்களில் ஈடுபடுவோர் பற்றி பொதுமக்கள் வந்து புகார் அளிச்சிட்டு வராங்க. இது வந்து சட்டப்படி வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புகார் தெரிவிக்க தொலைபேசி எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நம்பர் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய புகார் வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்தலாம். இப்போ வந்து எப்படி வந்து ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். புகார் பதிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த tnpds வெப்சைட்டுக்கு வருவீங்க. அந்த வெப்சைட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த இடத்துல புகார் பதிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புகார் வந்து ஆன்லைனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்தி சேவைன்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Nine double seven three nine zero four zero five zero இந்த நம்பர் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் கான்டாக்டில்.
பிடிஎஸ் கேபிட்டல் லெட்டரில் P D S space one zero one இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் உங்களுடைய கடையில் உள்ள உங்கள் ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் வந்து லிஸ்ட் அவுட் ஆயிருக்கோ அது எல்லாமே இதில் வந்து காட்டும். இது மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடி தெரிஞ்சுக்கலாம், அரிசி இவ்வளோ இருக்குது, பருப்பு இவ்வளோ இருக்குன்னு. ஆனால் ரேஷன் கடை ஊழியர்கள் உங்களை வந்து ஏமாற்ற முடியாது. இது இந்த மாதிரி விஷயம் நீங்கள் வந்து பண்ணுறது மூலிமா. ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடை வந்து எப்போ திறந்திருக்கு, எப்போ மூடி இருக்குது அப்படிங்கிறது வந்து இதில் மூலியமாக வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிற முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிவு செய்க, புகாரை பதிவு செய்க, கீழே கிளிக் செய்யும் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேர் கேட்பாங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்பாங்க, உங்களுடைய இமெயில் அட்ரஸ்ஸு, வகையை தேர்ந்தெடுக்கும் கேட்பாங்க. என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து புகார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பிரச்சனை என்ன பிரச்சனை, இப்போ வந்து எனக்கு வந்து அரிசி வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, இல்லை அரிசி இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு பதிவு செய்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃபார்ம் வந்து ச சக்ஸஸ்ஃபுல் வந்து சப்மிட் ஆயிரும். அது மூலியமாக வந்து கம்ப்ளைண்ட் ஃபஸ்ட்டு வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷனு. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கால் பண்ணுறது. இந்த மூணு நம்பரில் வந்து ஏதாவது ஒரு நம்பர் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய புகார் வந்து அவங்க வந்து ஏற்றுக்கிட்டு அதுக்கான நடவடிக்கை வந்து கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத வந்து தெரியப்படுத்திங்கன்னா கமெண்ட்டில் அந்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.